ஹேண்ட்பேக்கை இங்கே பூரா தேடிக்கிட்டே இருக்கேன். காணங்காலம் தேடிக்கிட்டே தானே இருந்தால் தான் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களா? சாஞ்சிக்கிட்டு அப்படி என்னதே மெய் மருந்து யோசிச்சுட்டே இருக்கீங்களோ? உங்களை தானே கேட்டுக்கிட்டே இருக்கேன், காதில் விழுகுதா இல்லையா? யாருக்கோ பேசுகிற மாதிரி எனக்கு உட்காந்துருக்கியே.
என்ன மலரு, நீ என்னதான் பேசுறியா? நீ யார்ட்டையோ பேசுறீன்னு நினைச்சு, ஒருவேளை ஃபோன் பேசுறீன்னு நினைச்சு. என்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு நேரம் இருக்குமா? உனக்கு மேக்கப் பண்றதுக்கும் வெளியில போறதுக்கும் உங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கும் உனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். எனக்கு பத்தி எப்பாச்சும் நினைச்சு பார்த்துருக்கேன்? என்னை உட்காந்து அரை நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்து என்கிட்ட பேசிருக்கியா? நீ அப்படி பேசினா தெரியும் நீ என்கிட்ட பேசுறேன்னு ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. நீ என்கிட்ட பேசுறதே இல்லையா? அதனால நீ யார்ட்டையோ ஃபோனில் பேசுற போல அப்ப நான் வாட்டுக்கு உட்காந்துருக்கேன். என் தலையெழுத்து நான் என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி போய்கிட்டேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு என்னப்பா ராசாத்தி, கவலை இல்லாத வாழ்க்கை, எதை பத்தி உனக்கு கவலையே இல்லை. உனக்கு என்ன, நீ வாழ்க்கை ஜாலியா இருக்கு. என்ன உங்க அம்மா வீட்டுக்கு தானே கிளம்பிட்டேன், 2 நாள் தான் ஆகுது அங்கேருந்து போயிட்டு வந்து அதுக்குள்ளே கிளம்பிட்ட பத்தியா? உன்னை வச்சுக்கணும், உன்னை வச்சுக்கினாலே சூப்பரா இருக்கும்.
பின்ன உங்கள்கிட்ட என்ன பேச சொல்லி ஏதாச்சும் பேசினா ஏட்டிக்கு மூட்டியா என்ன பேசினாலும் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருக்க முடியல, சண்டையில தான் முடியுது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதே இல்லை. சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சுட்டு போகணுமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தாயி. நீ கேட்டி அதுவே பெரிய விஷயம். நீ இன்னைக்கு சாப்பிடுறீங்களா செஞ்சு தருவான்னு கேட்டதுக்கே மழை வந்தாலும் வரும். நீ கிளம்பிட்டே அப்படி நிற்க முடியாது, நிப்பாட்ட முடியாது, நீ பாட்டு கிளம்பு. அப்புறம் ஒரு நிமிஷம் உன்னை கொஞ்சம் பேசணும்னு நினைச்சேன், பேசலாமா? டைம் ஆயிடுச்சா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அம்மா வீட்டுக்கு போகணும். டைம்லாம் ஒன்றும் ஆகலை. நம்ம போகிறது தானே. நம்ம எப்படி போனாலும் அங்கே போய் வேலை பார்க்குற போகிறதில்ல. நான் சும்மா தான் இருப்பேன். போனால் கரெக்டாக இருக்கும் சாப்பாடு.
ஆமாம் ஆமாம், அங்கேயே உனக்கு ஒரு அடிமை இருக்கல, அதனால கரெக்டாக தான் இருக்கும். சரி, குழந்தை விஷயத்தை பற்றி நீ என்ன நினைக்கிற? நீ தான் குழந்தை பற்றி அழகு போயிருந்து எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், ஃப்ரெண்ட்ட கூட கேட்டு வச்சிட்டேன். உன்னை கேட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம் தான் இருக்கேன்.
என்ன கேட்காம அப்படி என்ன முடிவெடுத்தி சொல்லுங்கள் பார்ப்போம்.
அது ஒன்றும் இல்லை மலரு, குழந்தை பற்றி அவன் அழகு போயிருந்து சொல்லி இல்லை, நம்ம ஏன் தத்தெடுத்து வளர்க்கக்கூடாது? அதை பற்றி நீ என்ன நினைக்கிற? எவ்வளவோ பிள்ளை அனாதையா இருக்குல்ல, அதில் ரெண்டு பிள்ளை, ரெண்டு கூட வேணாம், ஒன்று எடுத்தா நம்ம வளர்த்துக்கலாம். பொம்பளை பிள்ளை இல்லைன்னா ஒரு ஆம்பளை பிள்ளை ஏதோ ஒன்று எடுத்து வளர்க்கலாம்ல. நான் ஃப்ரெண்டு எல்லாம் கேட்டு வச்சுட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்கா, இப்போவே சொன்னாதே 2-3 மாசத்துல குழந்தை கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பொறுப்பும் கொடுக்கணும்னு. நம்ம என்ன ஒரு நாள் போயிட்டு வந்துடலாமா, போய் பார்த்துட்டு வரலாமா? நீ என்ன சொல்ற?
இல்லைங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேணாம்.
எங்க வீட்டில் ஏதாவது சொல்லுவான்னு நினைக்கிறியா? எங்க வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்க வீட்டில் நீ தான் பேசி புரிய வைக்கணும். அதுவும் கூட வேணா சொல்லு, நானே பேசிக்கிறேன். மற்றப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ போறோம் கூட போகலாம். நீ என்ன சொல்ற, கிளம்புறியா?
வீட்டில் எதுவும் சொல்லுவாங்கிறதுக்கெலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம பிள்ளைன்னா நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கும், அடுத்த வீட்டு பிள்ளைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தானே இருக்குது. வேணா நான் யோசிச்சு பார்க்குறேன்.
உன் பிள்ளைனா அப்ப நீ தான் பெற்று கொஞ்சம், அதுக்கும் உனக்கு வலிச்சு கிடக்கு, இதுக்கும் வலிச்சு கிடக்குன்னா நான் என்னதே பண்றது? அப்போ உன்ட்டு பேசின மாதிரி என்னை சொல்லணும். எனக்கு உன்னாலே பைத்தியம் முடிச்சு கீழ்ப்பாக்கத்துல கொண்டு சேர்க்கணும் போல. போத்தா போ, கிளம்பு. உன்னை கட்டினதுக்கு பேசாம சும்மாவே இருந்திருக்கலாம். சிங்கிளா இருந்தாலும் நிம்மதியா இருந்திருக்கலாம். போ. கல்யாணம் பண்ணி நம்ம படுற பாடு படுறோம் பாடு. இவ பண்றது தெரியாம ஊர்ல உள்ளவங்க அப்புறம் இன்னும் முன்னாடி சும்மாதே இருக்கலாம் சும்மாதே இருக்கலாம் கேட்கறாங்க. நமக்கு கடுப்பாகுது. இவள்கிட்ட எல்லாம் கேட்கறாங்களா இல்லையானே தெரியல. இவ வாழ்க்கை ஊழா தெரியுறா.
என்னடா இந்த டாபிக் கொஞ்ச நாளாக எடுக்கலேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டாயா. சத்த நேரம் கொஞ்சம் நின்று பேசக்கூடாது, ஏதாச்சும் வம்புழுத்து அப்புறம் சண்டையிலுமே முடிஞ்சிடும். நம்ம முதல்ல எஸ்கேப் ஆயிடணும். அண்ணே அண்ணே, நான் கிளம்பவா? வந்து 2-3 நாள் ஆச்சு. இப்போ உடம்புல கொஞ்சம் பரவாயில்ல.
இன்னும் 2 நாள் இருந்துட்டு போமா, இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட்டுமே, கொஞ்சம் நல்லா வந்தா போதும். நீ அப்படியே கிளம்பிடுவியா? அங்கே போய் என்னதே பண்ண போறேன்னு தெரியல. வேணா மீனா கூட்டிட்டு போய் எங்க ஏதாச்சும் வேலை எதுவும் பார்க்கணும், வாசல் இதெல்லாம் கூட்டிட்டு கோழி குஞ்செல்லாம் பார்த்துக்க சொல்லிட்டு வா. வந்துட்டு இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாம், நல்லா சரியாகட்டும்.
இல்லைண்ணே, நானும் வந்து இப்போ 3-4 நாள் ஆச்சுல, போட்டதெல்லாம் அப்படியே இருக்கும். ஏமா வார்த்தை ஒட்டே சொல்ல சங்கடமாக இருக்காதானே. நான் போயிட்டு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேணா வந்து 2 நாள் இருந்துட்டு போகிறேன். சரிங்க அண்ணி, பார்த்துக்குங்க, நான் கிளம்புறேன். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வேணா வரேன். சரி சரி, போயிட்டு வாங்க. அடுத்த வரும்போது ஒரு கோழி இருந்தால் அடித்து கொண்டு வாங்க. ரசம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு அன்றைக்கி நீங்கள் வச்சு கொண்டு வந்தது. மறுபடியும் கொண்டாந்து வச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு நான் எப்படி வச்சாலும் அந்த ரசம் வர மாட்டேங்குது. கடையில் வாங்கினா டேஸ்ட்டே இல்லை. பண்ணை கோழியை கொடுத்துருவாங்க. நாட்டுக்கோழி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வரும்போது ஒன்று அடிச்சு கொண்டு வாங்க, நல்லா விட கோழி.
இதெல்லாம் நல்ல வாய்க்கு ருசியா கேப்படி.
என்னண்ணே நம்மள்ட்ட கேட்காம வேற யார்கிட்ட என்கிட்ட தானே கேட்குறாங்க. வேற ஊர்ல உள்ளவங்கள்ட்ட போய் கேட்டாங்க. அங்கே இருக்க கோழி போய் யாருக்கு நமக்கு தானே. நான் அடுத்த வரையில கண்டிப்பாக அடிச்சு கொண்டு ஃபோன் பண்ணி நீங்கள் சாப்பாடுலாம் செய்யாம இருங்க.
சரி சரி, எங்க மீனாவே காணோம், அவன்கிட்ட சொல்லிட்டியா என்ன?
சொன்னேன் இந்த வாரம் சொன்ன ஆளே காணோம். ஒரு ஃபோன் வந்துச்சு பேசிக்கிட்டே இருந்தா இந்த வரட்டும் நான் சொல்லிட்டு கிளம்புறேன். அம்மா என்னம்மா கிளம்பிட்டியா? உன்னை கொஞ்சம் பேசணுமே. ஏண்டி இவ்வளோ நேரம் ஃபோனில் யார்கிட்ட தாண்டி பேசிக்கிட்டு மேடம் மேடம் சொல்லி பேசிக்கிட்டு ஏதோ வேலை கேட்டுருந்தேன். யாரையும் ஃபோன் பண்ணாங்களா? அது ஒன்றும் இல்லைம்மா, அதை பற்றி பேசுறதுக்கு தான் பேசலாம். ஆனால் ஏதாவது திட்டு வீடுன்னு பயமாக இருக்குது. திட்டுறாங்களா? அந்த அளவுக்கு என்ன பேச போற சொல்லு. இல்லைங்கத்த, குழந்தை தத்தெடுக்கிறதுக்கு கேட்டு வச்சிருந்தேன் ஒரு மேம் கிட்ட. அவங்களே இப்போ ஒரு குழந்தை இருக்குது, நல்லா சின்ன குழந்தை தானே, விவரம்லாம் தெரியாதான், அந்த குழந்தைய தூக்கி வளர்த்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதை என்னத்தை பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்க. யாருக்கு மலர் கேட்குறியா? அவளுக்கு குழந்தை எல்லாம் தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு நீ கேட்டு வச்சியா? யார் கேட்டு இந்த முடிவெடுத்த? எங்களெல்லாம் கேட்டியா? யாரும் கேட்காம நீ வாட்டுக்கு முடிவெடுத்துட்டு இப்போ எந்த வளர்க்குமா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க மீனா?
என்ன மீனா இதெல்லாம் எல்லாத்தையும் பெரியவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, நீனா முடிவெடுக்கலாமா? இதெல்லாம் நீனா எடுக்கிற காரியமா சொல்லு.
இப்போ கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை மீனா. இது என்ன சின்ன பிள்ளை தனமா பண்ணிக்கிட்டு இருக்கிறது? என்ன சின்ன பிள்ளை பண்ணுற காரியமா இது? ஐயோ அம்மா, நான் தத்தெடுக்கிறேன் தானே சொன்னேன். மலருக்கு நான் சொன்னேன், எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருக்குது, சின்ன பிள்ளை அனாதையாக இருக்க பிள்ளையில ஒரு ரெண்டு பிள்ளையாச்சும் எடுத்து தத்தெடுத்து வளர்க்கணும், கண்தானம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதெல்லாம் எங்கே நிறைவேறுது? சந்தோஷமாப்பட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னி நம்ம தத்தெடுத்து ஒரு பிள்ளையாச்சும் வளர்ப்பணும். அவர் தான் ஓகேன்னு சொன்னார். ஏற்கனவே நான் சொல்லி தான் வச்சிருந்தேன் எல்லாட்டையும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது வேணுமான்னு கேட்குறாங்க. இப்போயே வாங்கிக்கலாம்ல, இப்போ குழந்தை கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய் நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க? உன் வயசு என்னடி? அதாவது கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி விட்டு அதை கொஞ்சத்துக்குலாம் அதை போய் தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காம்ல. அதெல்லாம் கல்யாணம் ஆகி 10-15 வருஷம் குழந்தை இல்லாதவங்க இந்த முடிவு எடுப்பாங்க. நீ எதுக்கு இந்த முடிவு எடுத்து? நீ யாரை கேட்டு எடுத்த? முதல்ல உனக்கு செல்லம் கொடுத்தது ரொம்ப தப்பா போச்சு.
இதெல்லாம் நல்ல விஷயம் தான்மா, பார்க்கும்போது நல்லா தான் தெரியும். ஆனால் நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகாதும்மா. நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்து அதை கொஞ்ச நாளே சரிப்பட்டு வரும். ஊராட்டு குழந்தை எடுத்து வளர்க்குறதெல்லாம் சரிப்படாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
அதுவும் ஒரு குழந்தை தானே, எல்லா குழந்தையும் ஒன்று தானே. நம்ம வயிற்றுல பிறந்தா மட்டும்தான் அது பிள்ளையா? இன்னொருத்த குழந்தை ஒன்றுமே இல்லாமல் எவ்வளோ பிள்ளைங்க இருக்குது. அதுக்கு நம்ம ஏதாச்சும் முடிஞ்சதை செய்யலாம்ல மாமா. அதனால தான் மாமா சின்ன வயசுலேயே அது ஆசை. சந்தோஷமா மாட்ட சொன்னேன். சரி வீட்டில் ஒத்துக்கணும் ஓகேன்னு சொன்னாங்க. நீங்கள் தான் ஒத்துக்க மாட்டிய போலயே. சந்தோஷமாமெல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டேன். ஒரே ஒரு குழந்தையாச்சும் எடுத்து வளர்க்கலாம் மாமா. ஏ இங்கே பாருடி, உனக்கு கல்யாணம் இப்போ 3-4 மாதம் தானே ஆகுது. அதுக்குள்ளே என்னமோ 10-15 வருஷம் அந்த மாதிரி தத்து இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல நீ ஒரு குழந்தைய பெற்று வள, அதுக்கப்புறம் அதை பற்றி வேணா யோசி. எவ்வளோ பத்த பிள்ளைய நான் தூக்கி வளர்த்து கொஞ்சம் மாம்ல. என் பேர பிள்ளை யார் ரத்தத்தை கொஞ்சம் வேணா, ஊரில் உள்ளவங்க பிள்ளையெல்லாம் கொஞ்சம் முடியாது. இது பார்க்குறதுக்கு வேணா நல்லா இருக்கும், நல்லா பாராட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம குடும்பத்துக்குலாம் இது சரிப்பட்டே வராது. வீட்டுக்குன்னு வந்தால் அது நல்லா இருக்காது சொல்லிட்டேன். அவன் பிள்ளைய பற்றி கொஞ்சம் வேணா தத்து எடுக்கிறாங்க. கண்டான இதைய கூட ஏதாச்சும் கூட ஒத்துக்க, அதெல்லாம் செத்ததுக்கு அப்புறம் தான் நோண்டிட்டு போவாங்க. இதெல்லாம் நான் ஒரு காலம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லைங்க மாமா, அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க, நீங்களாச்சும் சொல்லக்கூடாதா? என் சின்ன வயசுலேருந்து அது அப்படியே வந்துருச்சு. அப்படியே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்படியே வந்துருச்சு. நீங்களாச்சும் சொல்லி புரிய வைங்களே. இந்த டிவியை பார்த்து பார்த்து நல்லா கெட்டு போயிட்டு யார் யார் நல்லா செய்தாங்க பார்த்தா அது மாதிரி நம்மளும் செய்யணும்னு நினைக்காது. எல்லா விஷயமும் நம்மளால செய்ய முடியாது. நீ சொல்றதே நான் கேட்க மாட்டேன். உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது எவ்வளோ பெரிய தப்பு இப்போதான் புரியுது. எல்லாத்துக்கும் உன் இஷ்டத்துக்கு பண்ணாத சரியா? அல்ல உனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கட்டும், பிறந்து அதை வளர்த்து ஒரு பிள்ளைக்கு 2 பிள்ளைய வளர்த்து ஆளாக்கிட்டு அதுக்கப்புறம் வேணா உனக்கு அந்த ஐடியா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் யாரும் கேட்க மாட்டோம். என்னென்ன சொல்கிறேன்?
ஆமாம்மா, அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ரெண்டு பிள்ளை இருந்து அதை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இவளுக்கு ஆசை இருந்து அந்த நினப்பு இருந்துச்சுன்னா படிக்க வைக்கட்டும், எடுத்து வளர்க்கட்டும். அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் நமக்கே பேர குழந்தை பிறக்காதப்போ போய் தத்து எடுத்து வளர்க்குறாள். ஊர் உலகத்துல என்ன பேசுவாங்க? தப்பா பேச மாட்டாங்க.
இந்த விஷயத்துல நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் மீனா. உங்க அம்மா சொல்றதுதான் கரெக்ட், அம்மா உங்க அத்தை சொல்றதுதான் கரெக்ட். இந்த விஷயத்துல எல்லாம் கரெக்டாக தான் இருக்கா. நீ தான் கொஞ்சம் இதா இருக்க. முதல்ல போய் படிக்கிற வேலையை பாரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன குழந்தையே கிடைக்காதா உனக்கு?
இங்கே பாருடி, மறுபடியும் இதை பற்றி வீட்டில் யார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காதடி. நான் கிளம்புறேன். எனக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு சரியாயிடுச்சுல. அடுத்த வாரம் மறுபடியும் வாரேன். உங்க அத்தை வேற கோழி அடிச்சு கொண்டு வர சொன்னாங்க. அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவேன். மறுபடியும் இதே எண்ணத்தோட இருந்தேன்னு வச்சுக்க, நான் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்போவே கல்யாணம் ஆகி 4-5 மாசம் ஆச்சு. ஊருக்குள்ள எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னமோ தத்தெடுத்துக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்க. இதை பற்றி லேசாக வெளியில போனால் போதும், ஒன்றுக்கு ஒம்பது பேசுவாங்க. செத்ததுக்கப்புறம் கண்தானம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொன்னேன். அது கூட ஒத்துக்கிட்டே சரிம்மா அப்படி இப்படி மண்டே மண்டே ஆட்டினேன். அதெல்லாம் உன் இஷ்டம்னு. இப்போ பார்த்தா இப்படி தூக்கு கண்டு தூக்கி போடுறேன். இதெல்லாம் யார் கொடுக்குற தைரியம்னே உனக்கு தெரியல. மாப்பிள்ளை சொன்னா எல்லாம் சரியா வந்துடும். அவர் போட ரெண்டு போட்டாதான் எல்லாம் சரியா வரும். எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடுறது போல. என்னம்மா நீ இப்படி பேசுற? உங்களை மாதிரியே ஊர் உலகத்துல யாருமே எடுத்து வளர்க்கலையாம்மா? அடுத்து வளர்க்கும் போது நல்லா தாண்டி இருக்கும், பாராட்டுற மாதிரி தாண்டி தெரியும். நம்ம வீட்டு குடும்பத்துக்கு செட்டே ஆகாதடி, குடும்பம் ரெண்டா போயிருந்து. நீ கல்யாணம் பண்ணாமல் இருந்து வளர்த்துருந்தா கூட ஒன்று தெரியாது. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு இனிமேல் புள்ள குட்டி பெற்று அதை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வேணா யோசிக்க, அதை தாண்டி சொல்லுவேன். நீ மறுபடியும் இதை போட்டு குழப்பிக்காத, ஒழுங்கா படி, வேலைக்கு போனால் காசு கட்டி படிக்க வைக்கிறாங்க. அப்புறம் மாப்பிள்ளை உன்னை கொண்டே போவார். நான் சொல்லிட்டேன். சும்மா சும்மா என்னை பேச வைக்காத. சரிதா நீ கிளம்புதா. நான் இப்போ சொல்லியிருக்கே கூட சொன்னதே என் தப்பா போச்சு. அந்த மேமுக்கு ஃபோன் பண்ணி நான் வேணாம் சொல்லிடுறேன். ரொம்ப சந்தோஷமா அதை முதல்ல செய்ய. மறுபடியும் இந்த மாதிரி பேசுறது தெரிஞ்சிச்சு தோலை உரிச்சு விடுவேன். இனிமேல் தத்தெடுக்கிற பற்றியே பேசாத, எல்லாரும் கொலை வெறியில திட்டுறாங்க.
என்னங்க தத்தெடுக்க போறீங்களா? ஓ, என் விஷயம் இங்கே வரைக்கும் வந்துருச்சா? மீனா எல்லாம் நீ பார்க்குற வேலை தான். என் வீட்டுக்காரர் பேசும்போதே தெரியும், இவராக பேச மாட்டாரே, யாரோ ஏற்றி விட்டுருக்காங்க தத்தெடுக்கிற பற்றி அப்படி தான் நினச்சி. நீ இந்த வேலையை பார்த்தியா? எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு குத்தி காமிக்கிறியா நீ? 4-5 வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ளே உனக்கு எதுக்கு இப்படி போட்டு கொடுக்குற நீ?
மலர், நீ ஒருத்தி, நீ ஒன்று வந்து பேசாத. உனக்கு யாரும் இங்கே பேசல. உன் வீட்டில் நடந்தது இங்கே எங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே இவன் எடுக்க போகிற பேசிக்கிட்டு இருக்கா, அதுக்கு தான் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். உனக்கு யாரும் இங்கே இது பண்ணா?
இவ எடுக்க போகிறாளா? இவளுக்கு என்ன ரொம்ப தேவையா? இவ என்ன இப்படி இருக்கா? ரொம்ப நல்லது பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு நல்ல மாதிரி இப்படி நடிச்சுக்கிட்டே திரிங்க. நீ கூட எனக்காக பேசின்னு பார்த்தேன். நல்ல வேலை என் விஷயத்தில் மூக்க நினச்சா அப்புறம்ல இருக்க எங்கள் அம்மா வச்சு நல்லா கிளி கிளின்னு கிழிச்சு விட மாட்டேன்.
இவன் இருக்கல 4-5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. அதை பற்றி கொஞ்சமாச்சும் பேசுறாளா? தத்தெடுக்கிற நினச்சி பார்க்கறாளா? நீ தான் இருக்கே. நீ எனக்கு வயத்துல வந்து பிள்ளையா பிறந்திருக்க உன்னையெல்லாம் என்ன சொல்றேன்னு தெரியல. நான் கிளம்புறேன். என்னை இருக்க இருக்க மறுபடியும் முடியாம ஆக்கிடுவேன். நான் போறேன். குழந்தை தத்தெடுத்து வளர்க்கணும்னு சொன்னது அவ்வளோ பெரிய தப்பா? ஊர் உலகத்துலலாம் எத்தனை பேர் வளர்க்குறாங்க, அதெல்லாம் பார்த்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க. ஆனால் நிஜத்தில் சொன்னால் நம்மளை இப்படி அடிச்சு துரத்துறாங்க.